حسبي ربي جل الله، ما في قلبي غير الله، نور محمد صلى الله، لا إله إلا الله.
சம்பவம் நடந்துச்சு முரீதுகளை. அதுக்கு நான் காரணம் சொன்னேன். ஆரம்ப காலத்துல சூஃபியாக்கள் மக்களை வெறுத்து ஓடி இருக்கிறாங்க, விரண்டு ஓடி இருக்கிறாங்க. ஏன்னு கேட்டா மக்களுடைய நெருக்கத்தினால அவங்களுக்கு இறை தியானம் தரிப்படுறாங்க. ஜன ஜனங்களுடைய சகவாச தோஷம் இல்லம்மா. சிஸ்தியா இருக்கு நிசாமுத்தீன் மஹபூபே இலாஹி ரஹமத்துல்லாஹி அவங்க இடத்துல ஒரு ஆலிம் பையத் செஞ்சாங்க. இது அஷ்ரஃப் அலி மௌலானா எழுதுறாங்க. அவங்க என்ன செஞ்சாங்க, அவங்களுக்கு திக்ர்லாம் சொல்லி கொடுத்து ஒரு துவாவையும் ஓதி கொடுத்தாங்க. ஒரு துவா சொல்லி கொடுத்தாங்க. அந்த துவாவுல சொல்லும்போது இது என்னுடைய ஷேக் எனக்கு சொல்லி கொடுத்த துவா. அப்ப அவங்களுடைய ஷேக் ஹசரத் ஃபரீதுத்தீன் கஞ்ச சக்கரம், அது தாங்களும் ஓதுங்கன்னு அந்த ஆலிமுக்கு சொல்லி கொடுத்தாங்க. அவர் அரபி இலக்கணம் படிச்சவர் வச்சுக்கலாம், கிராமர் படிச்சவர். இப்போ இவங்க ஏழு வருஷம் ஓதி தஹசிலான அரபி இலக்கணம் கிராமர் படிச்சவர். சடார்னு எடுத்த எடுப்புல சொல்லிவிட்டாங்கள, இந்த இடத்துல ஜபர் தான் இருக்கணும், நீங்க பேசி வச்சு ஓதுறீங்க, உங்க துவா நீங்க கத்துக் கொடுத்த துவாவில் இந்த இடத்துல ஜபர் தான் இருக்கணும், விரோதமா இருக்கு, அது எப்படி உங்க ஷேக்கும் இப்படி தப்பா ஓதிக்கிட்டு இருந்தாங்க, நீங்களும் தப்பா ஓதிக்கிட்டு இருக்கிறீங்கன்னு கேட்டாங்க. அப்ப உடனே நிசாமுதீன் மஹபூப் இலாஹி சொன்னா அதை தப்புன்னு நான் ஒத்துக்கிறாப்புல இல்லைன்ட்டா. இங்க ஜபருக்கு பகரமா பேசி இருக்கணும்னு சொல்றாருங்க ஒரு ஆலிம்சா. அவங்க சொன்னாங்க அது ஒத்துக்கிறாப்புல இல்லை, பேசித்தான் இருக்கணும்டா. எந்த அடிப்படை நகவுடைய எந்த சட்டத்துல சொல்றீங்கன்னு அவங்க கேட்க ஆலிம்சா, நகவுடைய எந்த சட்டத்தின்படிக்கு இங்க பேசி வரணும்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னு கேட்டாங்க. நகவுடைய சட்டப்படி இல்லை, ஏன் ஷேக் ஓதுனாகல அந்த சட்டப்படின்டா. எப்படி லைன் போயிருக்கு பார்த்து. இப்ப நீங்க சொல்றபடி இங்க அந்த பேசித்தான் இருக்கணும், ஜபர் தான் இருக்கணும், பேசிடக்கூடாதுன்னு சொன்னா அதை நான் ஏற்றுக்கொண்டால் என்னுடைய ஷேഖு ஒரு தவறு செஞ்சாங்கிறத நான் ஒத்துக்கிற மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு என் ஷேഖுடைய ஃபைசான் போயிடும், ஒரு காலம் நான் ஒத்துக்க முடியாதுன்ட்டு. நீ முரீதா இருந்தா இரு, ஒண்ணு நீ வெளியில போய் மறுபடி கிதாபை பிரட்டி பார்த்து ஆராய்ச்சி செஞ்சுக்க, கவனிச்சு சரி பார்த்துக்க. இலக்கண ஓதுன உலமாக்களை சேர்த்து ஒரு சபையை கூட்டி இங்க என்ன இருக்கணும், ஜபர் இருக்கணுமா பேச இருக்கணுமாங்கிறத மறுபரிசீலனை செய்யணும். என் ஷேக்கு தப்பா ஓதுனாங்கன்னு நான் ஒத்துக்க முடியாது. அப்ப என் ஷேக்கு தவறுல இருந்தாங்கிறத நான் ஒத்துக்கிட்டா எனக்கு ஃபைசான் முன்கத்தி ஆயிடும், ஏற்றுக்கொள்ள முடியாது.
அதுக்கு பிறகு அந்த ஆலிம்ஷா பார்த்தாரு, இவ்வளவு பிடிவாதமா இருக்கிறாங்க. போய் வெளியில போய் நஹவி உலமாக்கள், நஹுல அரபி இலக்கணத்துல பாண்டியத்தை பெற்ற உலமாக்கள் எல்லாம் கூட்டி ஒரு மஜ்லிஸை கூட்டி போட்டு எல்லா கிதாபுகளையும் பெரட்டி கிரட்டி எல்லாம் அலசி பார்த்தா கடைசியில் அவங்க என்ன ஜபர் வச்சு ஓதுனாங்களோ அதான் கரெக்டா இருக்கு, அதான் பொருத்தமா இருக்கு. அப்புறம் அந்த ஆலிம் நல்லது ஓதி வர்றேன்ட்டாங்க. நீங்க இன்னும் எவ்வளவு நாளைக்கு ஓதுனாலும் சரி, நான் சொல்லி கொடுக்கும் போது ஓ அப்படியே எடுத்துக்கிட்டு ஓதி இருந்தா ஒரு பரக்கத்து வருமே, அது கிடைக்காது. என்ன சொல்லுங்க? அஷ்ரஃப் அலி மௌலானா ஜையத் அலி ஜி ஹக்கீமுல் உம்மத்துன்னு பேர் வாங்கிட்டா சமுதாயம். கிட்டத்தட்ட எட்டு நூறு கிதாபுகள் எழுதியிருக்கிறார். அவ்வளவு பெரிய ஆலிம். தங்களுடைய வாசகத்துல சில இடங்கள்ல குரான ஹதீஸை கொண்டு ஆதாரம் காட்டி நிரூபிக்க முடியாத இடத்துல கதா கால முர்ஷதி, இதற்கு ஆதாரம் என் ஷைக்கு சொன்னது தான் எழுதிட்டார். உலகம் எப்படி எடுக்கும்? நீ எடு எடுக்காம போய் எனக்கு பேச்சு. ஆமா, ஏன் ஷைக்கு வந்து அல்லா ரசூலுக்கு விரோதமா சொல்லியிருக்க முடியாதுங்கிற அகீதா நான் வச்சிருக்கிறேன். இவ்வளவு பெரிய ஜையத் ஆலிம் எங்கே குரான் ஹதீஸை கொண்டு தலீல் கிடைக்க இல்லைங்களோ கதா கால முர்ஷதினே சொல்லியிருக்கிறார். என்னுடைய ஷைக்கு சொன்னது போல என்னுடைய ஷைக்கு சொன்னார்கள், அதான் இதுக்கு ஆதாரம். அது எவ்வளவு ஒரு மகள் சர்ச்சை செஞ்சு பார்த்து நான் ஷைக்கு அல்லாவை காட்டி கொடுக்குறவங்க, அல்லா அளவுல என்னை சேர்த்து வைக்கிறவங்கன்னு ஒப்புக்கொண்டிருக்கேன். மனித க மனித பண்பு, மனித குண, மனிதனுங்கிற காரணத்தினால சகு ஏற்படலாம், தவறு நிகழலாம். இப்போ நூறு இல்ல மூணு தடவை ஓதுனாரு, மூணு தடவையும் அந்த தப்பை திருப்பி திருப்பி ஓதிக்கிட்டு. இப்போ நான் யாசின் வாழ்நாளெல்லாம் ஓதி மூணு இடத்துல தப்பா ஓதிக்கிட்டு இருந்தேன். ஒரு நாள் ஒரு ஹார்ஷா கமால்தீன் ஹார்ஷா நினைக்கிறேன், யாரோ கேளுங்கன்னு சொல்லிட்டு வாப்பாடம் ஓதிக்கிட்டு இருந்தேன். மூணு இடத்துல தப்பு திருத்திக்கிட்டா. அப்புறம் உடனே மூணு இடத்துல மார்க் வச்சுக்கிட்டோம். அப்புறம் சின்ன கிதாப் வச்சு ஓதிக்கிட்டு வந்து திருத்தணும். அதாவது குரான் வர பண்ணும்போது எங்கேயாச்சும் ஒரு சேரு சபர் பெசகம் வந்துட்டா அது காலத்துக்கு வந்துக்கிட்டே இருக்கும், அப்படித்தான் வரும். அப்புறம் அந்த குரானை பார்த்து ஓதி தான் திருத்தணும். ஆச்சுங்களா? அப்பாஸ் இஸ்லாம் ரஹமத்துல்லா ஹஜ்ஜிலேருந்து வந்தா ஹசன் பஸ்ரி ரஹமத்துல்லா சம்ப சர்பரசம் வந்தா ஜனங்க ஊர் கூடி வரவேற்பு, எல்லாரும் வரவேற்புக்கு எக்கச்சக்கமா திரண்டு வாங்க.
ஹசரத் வந்து பக்குவம் அடையாத காலம்னு சொல்றாங்க. அதனால அவங்களுக்கு அச்சம் வந்துச்சு. இவ்வளவு ஜனங்களும் வரவேற்புக்கு வர்றாங்க, இவர்களுடைய வரவேற்பை நாம ஏற்றுக்கொண்டால் கொஞ்சம் தாட்சண்யம் வரும், மனசு தாட்சண்யம் வரும். அப்புறம் ஏதாகிலும் இவர்கள் குற்றம் குறை செய்யும் பொழுது கண்டிச்சு பேசுறதுக்கு நாவு வராது. அதனால அல்லா இடத்துல குற்றவாளியா போகணும். இவங்க போட்ட ரெண்டு மாலைக்காக வேண்டி, இவங்க போட்ட பலவுஷத்துக்காக வேண்டி ஹக்க மறைச்சுக்கிட்டு போறதுன்னு சொன்னா இப்போ இது லஞ்சம் வாங்கின மாதிரி ஆச்சு. அதனால சர்க்கார் யோசிச்சு என்ன செஞ்சாங்க, சடார்னு ரமதான் அவங்க திரும்பி வரும்போது ரமதான் நீண்ட காலம் தங்கிட்டாக மக்கா, பகல் நேரம் நோம்புடைய ஹாலத்து நோம்பாளியா தான் இருந்தாங்க. ஜனங்க பக்கத்துல நெருங்க நெருங்க அவங்களுடைய புரட்சி ஜாஸ்தியா போச்சு. இந்த மாதிரி என்ன மரியாதை செய்ய வர்றாங்களே, இவங்க மரியாதை நம்ம ஏற்றுக்கொண்டா மறுபடி கண்டிப்பா பேச முடியாது, எப்படியாச்சும் இவர்களுடைய விட்டு நம்ம தப்பிச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக சடார்னு பையில கை விட்டாங்க. ஒரு ரொட்டி துண்டு எடுத்தாக ஜனங்க பக்கத்துல வர வர கட கட கடன்னு கடிச்சு திங்க ஆரம்பிச்சிட்டாங்க. எடுத்துக்கிட்டாவே ஓதி பாருங்க, அதுல ரொட்டி திங்க ஆரம்பிச்சுட்டாரு. அவங்க பக்கத்துல என்ன பக்கத்துல வந்து அந்த கூட்டம் துஷ்ட மிருகத்தை பார்த்தா விரண்டு ஓடுற மாதிரி ஓடினாங்க. அடே அநியாய அநியாயமா கெட்டு போக பார்த்தோமே, இந்த மனுஷனை போய் வரவேற்க போனோமே, ரமதானுடைய பட்ட பகல்ல இவ்வளவு மக்களுக்கு முன்னால பகிரங்கமா ரொட்டி திங்கிறார். எவ்வளவு அணைச்சு மாலை போட வந்தானோ அவ்வளவு வேகமா ஓடி போயிட்டான். இது என்னத்துக்கு உங்களை ஞாபகப்படுத்துறேன்னு, அந்த ஜனங்களுடைய சோதனைகள் ரொம்ப கடுசாங்க. எப்பவும் விரட்டுறதுலயே தான் இருப்பாங்க, என்ன அடிதான். ரெண்டாவது ஷேഖுக்கு மசலாவே என்னான்னு கேட்டா, முரீது எவ்வளவு அப்பிக்கிறானோ அவ்வளவு அவனை கடையணும். எவ்வளவு நெருங்கி வர்றான முரீது அவ்வளவு அவனை கடையும், அவ்வளவு கண்டிப்பு கோபம் எல்லாம் அதிகப்படும். எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு கடந்துட்டான், நெஞ்சோட அணைச்சான். இல்லைன்னு சொன்னா எவ்வளவு மேல போனாலும் கிளவும். எங்கேயாகிலும் ஒரு கட்டத்துல வந்து ஷேഖு மேல ஏதாகிலும் ஒரு அதிருப்தியை கொண்டாந்து ஒரு சின்ன பஞ்சாயத்து கொண்டு வருவான். அதுல தனக்கு சாதகமா பேசலைங்கிற காரணத்தை வச்சு போய் கன்னி சிஸ்தி சொன்ன சம்பவத்துல தனக்கு ஒரு நல்ல வரவேற்பு இல்லை, வீட்டுல கூப்பிட்டு தான் கூட சஹன்ல சோறு கொடுக்கல, தான் சுபராவில் சோறு கொடுக்கல, சாதா லங்கர் கானாவில் என்ன பத்தோட பதினொன்னா அந்த அளவுக்கு தனக்கு ஒரு கண்ணியம் கொடுக்கப்பட இல்லைங்கிறதுக்காக ஒரு அறிவாளியான மனிதர் ஒரு வெறுப்பு உண்டாக்கிக்கிட்டாருன்னு சம்பவம் சொன்னாங்களே, அது நமக்கெல்லாம் ஒரு படிப்பினை கேட்கறதா சொல்லுவாங்க. வழங்குச்சு அல்லாஹ்வுடைய திருமறை வசனங்களை கேட்டோம்.
இன்ன அக்ரமக்கும் இந்தல்லாஹி அத்தகாக்கும், உங்களிலே அல்லாஹ் இடத்துல ஒரு மதிப்புக்குரிய மனுஷன், உங்களிலே அல்லாஹ் இடத்துல சங்கையானவன், கண்ணியத்துக்குரியவன், உங்களிலே இன்ன அக்கிரமக்கும் இந்தல்லா, உங்களிலே அல்லாஹ் இடத்துல கண்ணியமான மனுஷன், அல்லாஹ் இடத்துல நல்லவன். இன்ன அக்கிரமக்கும் இந்த நாசின்னு சொல்ல, உங்களிலே மனிதர்களுக்கு மத்தியிலே நல்லவன்னு சொல்ல, உங்களிலே அல்லாஹ் இடத்துல கண்ணியமானவன் யார்? அத்துக்காக்கும், உங்களுக்கு உங்களிலே யார் அல்லாஹுவை அதிகமாக தக்குவா செய்யக்கூடியவரோ அவர் தான். உங்களில் யார் அல்லாஹ்வுக்கு ரொம்ப தக்குவா செய்வானோ அவன் தான் அல்லாஹ் இடத்துல கண்ணியமானவன். இப்போ உங்களுக்கு கண்ணியம் தேவையா இல்லையா? நீங்க அந்த கண்ணியத்தை காசால தேட பாக்குறீங்க. காசு போன அன்னைக்கு கண்ணியம் போயிடும். அவன் வாழ்க்கையில மேடு பள்ளம் இருக்கு, ஒரே நிலை இருக்குன்னு சொல்ல முடியாது. அல்லாஹ் பாதுகாக்கட்டும். நம்ம கொடுத்த சம்பத்துகள் அல்லாஹு தாலா சலாமத்தாக்கி வச்சு அல்லாஹு தாலா நம்ம கொடுக்கறதோட நம்ம மனைவி மக்கள் கொடுக்கும், அதெல்லாம் துவா செய்யறோம். ஆனா ஒண்ணு ஞாபகத்தில் வைங்க, மேடு பள்ளம் வாழ்க்கையில இருக்கா இல்லைங்களா? ஏற்றத்தாழ்வு வருமா வராதுங்களா? ம். உருதுல ஒரு பழமொழி இருக்கு, உருதுல யாரோ ஒரு ஷாயர் சொல்லுது, தௌலத் ஜப் ஆத்தி ஹே தோ துஷ்மன் பி ஃபிதா ஹோத்தா ஹை. உனக்கு காசு பணம் வந்துருச்சுன்னு சொன்னா உன் விரோதியும் உன்னை வட்டம் போட ஆரம்பிச்சிடும், நெருங்கி பழக ஆரம்பிச்சிடும். என்ன உயிர் கூட்டாளி மாதிரி நடிப்பான். என்னன்னு கேட்டா நப்பாஸ். காசு பணம் வந்தா என்ன விரோதியும் கூட்டாளியா மாறிக்கும். ஏன்னா அவன் சமயம் கடன் வாங்கிக்கிறான். என்ன அடிக்கடி உங்க வீட்டுல இருக்கிற எல்லா தாவத்திலையும் கலந்துக்கலாம். உங்கள்கிட்ட கார் இருக்கு, அதுல உல்லாசமா பிரயாணம் செஞ்சுக்கலாம், கொஞ்சம் கூட்டாளி பிடிச்சிக்கிட்டா. இப்ப சொல்றா நான் அவசரத்துக்கு கார் வாங்கி அனுப்பிச்சு விட்டேன். அப்போ தௌலத் ஜப் ஆத்தி ஹே தோ துஷ்மன் பி ஃபிதா ஹோத்தா. உனக்கு சீமான்தனம் வரும் பொழுதும் உன் விரோதியும் வட்டம் போடுவான், அவனும் நேசனா நடிப்பான். அது சொல்லிவிட்டு அந்த ஷாயர் கவிஞர், குர்பத் ஜப் ஆத்தி ஹே, ஏழ்மை வரும்போது சாயா பி ஜுதா ஹோத்தா ஹே, சாயா பி ஜுதா நசர் ஆத்தா ஹே. உன்னுடைய நிழலே கொஞ்சம் ஒதுங்கி நிக்கிற மாதிரி தெரியுமா நம்ம நிழலே என்ன. அதுக்கு பிறகு கொஞ்சம் பிளாட்ஃபாரத்தில் வந்துட்டோம் என்ன, போவான் வயசெல்லாம் வீட்டுல வந்து தின்ட்டவன் என்ன, நம்ம கார்ல ஓசில பிரயாணம் செஞ்சானே அமேச சமயம் அதுக்குண்டே கூட்டாளி பிடிச்சி வச்சிருந்தானே அவன். இப்ப கொஞ்சம் அப்படி வீழ்ச்சி பொசிஷன் கொஞ்சம் மாறுதுன்னு தெரிஞ்சாலே ஒதுங்க ஆரம்பிச்சிடும்.
என்ன என்ன ரொம்ப கூட்டாளியா இருந்தாங்க இப்போ ஒதுங்குறீங்களேன்னு சொன்னா, இல்லைங்க அவருடைய குணாதிசயங்கள்லாம் ஒரு மாதிரி மாறிக்கிட்டு வருது. ஏன்னா அங்கே பொசிஷன் பொருளாதாரம் குறையுது, அதனால முந்தி பிடுங்கி தின்ன மாதிரி திங்க முடியலங்கிறது சொல்ல மாட்டான். அவருடைய வழக்கு போகும்போதெல்லாம் ஒரு மாதிரியா இருக்குங்க. இப்ப நடவடிக்கை அதெல்லாம் நமக்கு பிடிக்கல மனசுக்கு. விளங்குச்சுங்களா? இது துனியா. இந்த துனியாவை நம்பி நீங்க மக்களை நம்பி மோசம் போறதுன்னு சொன்னா கிடையாது. அப்போ உங்களுக்கு என்ன தேவை? கண்ணியம். துனியாவில் கண்ணியம் தேவை. அது அல்லாஹ் எதிர தேட சொன்னா, உங்களிலே என்னிடத்துல கண்ணியமானவர்கள் யாரு? அக்கிரமக்கும்னா சங்கைக்குரியவர்கள், கண்ணியத்துக்குரியவர்கள். என்னிடத்துல உங்களில் நல்லவர்கள் யாரு? அத்தகா தக்குவாவுடையவர்கள். ஒன்னாச்சு. அப்ப இந்த திருவசனத்தின் மூலியமாக தக்குவாவுடைய உயர்வு அல்லாஹ் உங்களுக்கு காமிச்சு. நீங்க எவ்வளவு அதிகமா தக்குவா செய்வீங்களோ அவ்வளவு என்னிடத்துல மதிப்புக்குரியவர்களாக இருக்கு. அல்லாஹு தாலா ரெண்டாவது, உனக்கு அல்லாஹ்வுடைய வலியாக ஆசை இருக்கு, இறை நேசனாக ஆகணுங்கிற ஆசை இருக்கு. விளங்குச்சு? அதுக்கு அல்லாஹு தாலா சொல்லு, விலாயத்துக்கு ஷர்த்து தக்வா. அல்லதீன் ஆமனு வ கானு யத்தகும். என்னுடைய வலிமார்கள், என்னுடைய நேசர்கள் ஈமான் கொண்டதோடு மட்டுமின்றி அவர்கள் தக்வா செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆமனுக்கு பிறகு அந்த வாவு இருக்கு, அரபி சட்டப்படிக்கு அத்துஃபுடைய வாவுன்னு சொல்லுவோம். இது அத்துஃபுடைய வாவா, ஆமனு வ கானு யத்தகும். அதாவது இணைச்சு அல்லாஹ் அந்த ரெண்டையும் பிரிச்சு, அப்ப ஈமான் வேற தக்குவா வேறையா பிரிச்சு சொல்றோம். நாம என்ன நினைக்கிறோம்? இருக்கிற ஈமான் தான் தக்குவான்னு நினைக்கிறோம். அப்ப ஈமான் கொண்டு தக்குவா செய்யக்கூடிய மக்களாக இருப்பார்கள்னு அல்லாஹ் சொல்றான். அதுலேயும் அவங்க அரபி சட்டப்படிக்கு வ கானூக்கு இஸ்திம்ரார், அதாவது அந்த தக்குவா நேமமா இருக்குன்னு சொல்றான். ஒரு அமயம் சமயம் தக்குவா, மற்ற நேரத்துல பாவ காரியங்கள்ல மூழ்கி போறது அது அல்ல. என்னுடைய இறைநேசர்களுடைய குணாதிசயம் அது அல்லன்ட்டாங்க. கானூல இஸ்திம்ரார் இருக்கா இல்லைங்களா? இருக்கா? இருக்கு. அப்ப அவர்களுடைய தக்குவா நிரந்தரமா இருக்கும். என்ன, எப்பவுமே என்ன அஞ்சி பயப்படுவான், எப்பவுமே எனக்கு தக்குவா செய்வான். ஒரு அமயம் சமயம் மக்கள் பார்க்கும்போது தக்குவா செஞ்சுக்கிறது, ஜனங்களுக்கு மறைஞ்சா பாவ காரியங்கள்ல மூழ்கி போறது, என்னுடைய வலிமார்கள் அப்படி இருக்க மாட்டாங்க. அப்போ உங்களுக்கு கண்ணியம் வேணுமாண்டாலும் தக்குவா செஞ்சாகணும், விலாயத்து வேணும் என்று சொன்னாலும் தக்குவா செஞ்சாகணும். ஹத்தாக்கி ஒரு இடத்துல அல்லாஹு தாலா இன் அவுலியா உஹு இல்லல் முத்தகுன், அவுலியா தக்குவாவுடைய மக்களை தவிர அவனுக்கு யாரும் நேசர்களே இல்லை. அவனுடைய காரியஸ்தர்கள், அவனுடைய நேசர்கள், விலாயத் அந்த தக்குவாவுடையவர்கள் தவிர வேற யாரும் இல்லைன்றாங்க. விளங்குச்சு? அப்ப தக்குவா செய்யணும். ஈமானுக்கு பிறகு தக்குவா லாசிம் ஆயிடுச்சு. அதனால தான் குர்ஆன் உங்களை கிதாபு செய்யும்போது, உங்களை முன்னோக்கும் பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனுத்தகுல்லாஹ், யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ், அதாவது ஆமனு இத்தகுல்லாஹ், ஈமான் கொண்ட என்னுடைய பக்தர்களே, விசுவாசிகளே, அடியார்களே, நீங்க தக்குவா செய்யுங்க. அப்ப கூப்பிடும்போது நம்ம எப்படி கூப்பிடுறோம்ல? அப்ப நம்ம ஈமான் அல்லாஹ் இஸ்பாத்து செய்யறான். நீங்க என்னுடைய விசுவாசிகள் தான், ஈமான் கொண்ட நல்லடியார்கள் தான், அதை நான் இல்லைன்னு சொல்ல இல்லை. அப்ப ஈமான் கொண்ட அடியார்களேன்னு கூப்பிட்டு தக்குவா செய்யுங்கன்னு சொல்லும் போதே அர்த்தம் என்ன ஆயிடுச்சு? ஈமான் வேற தக்குவா வேறன்னு காமிச்சு விட்டான் அல்லாஹ் தஆலா. அப்ப நீ நினைச்சிட்டு இருக்கிற நம்ம ஈமான் கொண்டிருக்கிறோமே இதுதான் தக்குவாட்டு. அப்போ உன் ஈமான் தான் தக்குவாவா இருந்தா ஈமான் கொண்டவர்களை கூப்பிட்டு இத்தகுல்லான்னு சொல்றாங்க. ஈமான் கொண்டு இருக்கிறீங்கப்பா, தக்குவா இல்லை உங்கள்கிட்ட. ஈமான் கொண்ட பிறகு தக்குவா செய்யணும். தக்குவா எப்படி செய்யணும்? ஒரு இடத்துல அல்லாஹ் சொல்லும் போது இத்தகுல்லாஹா ஹக்க துகாத்தி, அவனுக்கு எப்படி தக்குவா செய்யணுமோ அப்படி செய்யுங்கன்ட்டான். நீ ஒரு அளவு வச்சுக்கிட்டு செஞ்சா அது தக்குவாவாயிடாது. அல்லாஹ் தன்னுக்கு உனக்கு தனக்கு எப்படி தக்குவா செய்ய சொன்னானோ அந்த மாதிரி தக்குவாவா செய்யிட்டான். அது சஹாபாக்கள்ல ரொம்ப கவலை கொடுத்துச்சு. அந்த மாதிரி தக்குவா யாரால முடியும்? ஏன்னா சம்பூரணமாக அல்லாவுக்கு தக்குவா செய்யறதுன்னு சொன்னா யாரால முடியும் என்கிற ஒரு கவலை சஹாபாக்கள்ல இருந்துச்சு. அதற்கு பிறகு அல்லாஹு தாலா கொஞ்சம் அந்த சலுகையை, அந்த கடுமையான சட்டத்தை அல்லாஹு தாலா கொஞ்சம் தளர்த்திருக்கு. அந்த கடுமையான சட்டத்தை அல்லாஹ் கொஞ்சம் தளர்த்தி இருக்கு. தளர்த்தி என்ன சொன்னா, இத்தகுல்லாஹா மஸ்ததா, நீங்க தக்குவா செய்யுங்க உங்களால இயன்ற அளவுக்கு, முடிந்த அளவுக்கு தக்குவா செய்யுங்கன்ட்டான். அதுலதான் மனதுக்கு ஆறுதல் கிடைச்சிச்சு. அதனால சிலர் வேத வியாக்கியானிகள் இந்த இத்தகுல்லாஹ ஹக்க துக்காத்திய மன்சூக் என்றும் மஸ்ததாத்துங்கிற ஆயத்தை நாசிக் என்றும், நாசிக் மன்சூக்னு சொல்லு அப்படின்னு சில முஃபஸ்ஸிரீன்கள் சொல்லியிருக்கிறார். அஷ்ரஃப் அலி மௌலானா போன்ற மகான்கள் சொல்றாங்க இது நாசிக் மன்சூக் இல்லைன்ட்டு அஷ்ரஃப் அலி. ம் இப்ப நீங்க விளங்க முடியாத பேச்சு விளங்குனா இந்த ஒரு பிள்ளை தான் விளங்கும். நீங்க நம்ம ஷேகு சொல்றாங்களேங்கிறதுக்காக கேட்டுக்கிட்டு உட்கார வேண்டியதுதான், கருத்தை விளங்கிட்டு போக வேண்டியதுதான். நாசிக்குன்னா மனுஷுக்குன்னா என்னாண்டு வயசுலி கேட்டதில்லை, புதுசா கேட்கும்போது. நாசிக்குன்னு சொன்னா முந்தின ஆயத்தினுடைய சட்டத்தை தளர்த்துறது அல்லது அந்த சட்டத்தை இல்லாம ஆக்குறது, அந்த சட்டத்தை மாத்தி போடுறது, புதிய சட்டத்தை அமுல்ல கொண்டு வர்றது. அந்த மாதிரி திருமறையில சில வசனங்கள் இருக்கு. முந்தி ஏற்பட்ட சில சட்டங்களை பின்னால வந்த சட்டம் அந்த முந்தின சட்டத்துக்கு அமல் செய்ய வேண்டிய நிர்பந்தம் இல்லாம அல்லாக்கிட்டான்.
அந்த அடிப்படையில இயன்ற அளவுக்கு தக்வா செய்யுங்கிற இந்த திருவசனம் அவனுக்கு தக்வா செய்ய வேண்டிய அளவுக்கு செய்யுங்க என்ற அந்த வசனத்தினுடைய கட்டுப்பாட்டை தளர்த்திருச்சு அல்லது அந்த சட்டத்தை மாத்திருச்சு. இப்ப அந்த நிர்பந்தம் இல்லைங்கிற மாதிரி சில வியாக்கியானங்கள் சொல்றாங்க. அஷ்ரஃப் அலி மௌலானா சொன்னாங்க, இது நாசிக்கும் அல்ல, அது மனசுக்கும் இல்லை. அல்லாவுக்கு தக்குவா செய்ய வேண்டிய அளவுக்கு செய்ய வேண்டியதுதான் உண்மையான கடமை. ஏன்னு கேட்டா அந்த ஆயத்துல யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். நீங்க அல்லாஹ்வுக்கு தக்வா செய்ய வேண்டிய முறைப்படி தக்வா செய்யுங்க, நீங்க முஸ்லீம் இல்லாத நிலையில மரணிக்க வேண்டாம்னு அல்லாஹ் சொல்லியிருக்கார். அப்ப சம்பூர்ண முஸ்லீமாக ஒரு மனுஷன் மரணிக்கிறதா இருந்தா சம்பூர்ணமான தக்வா செய்யணும். விளங்குச்சு? இப்ப மஸ்த தாத்தும் இயன்ற அளவுக்கு தக்வா செய்யுங்கிற திருவசனம் இது அல்லாஹ் சொன்னது என்னத்துக்குன்னு கேட்டா, எடுத்த எடுப்புல சஹாபாக்கள் பயந்தது எப்படி நாம ஆரம்ப நிலையில பரிபூர்ணமா சம்பூர்ணமா தக்குவா அல்லாஹ் அறியவே இல்லை, தக்குவா எப்படி செய்ய முடியும்? இப்ப நாம தக்குவா தக்குவான்னு பேசுறதெல்லாம் இது குர்ஆன் ஹதீஸுடைய பாஷையில பேசணும், மக்களுடைய புழக்க பாஷையில பேசணும். ஜனங்களுடைய பாஷையில தக்குவாவுக்கு அர்த்தமே வேற. ஒரு மனுஷரை ஏங்க ரமலான்ல நீங்க ஒரு நாளைக்கு கஞ்சி காய்ச்சனா என்னான்னு சொன்னேன், நோம்பு திறக்கிறது கஞ்சி காய்ச்சனா என்னான்னு, என்ன அது நமக்கு அவ்வளவு தக்குவா இல்லைங்கன்றார், நமக்கு அவ்வளவு தக்குவா இல்லைங்கன்றார். நான் சொன்னேன், நான் தக்குவா சொல்லலப்பா, ரமலான்ல நோம்பாளிகளுக்கு ஒரு நாளைக்கு கஞ்சி காய்ச்சுங்களேன்னு சொன்னேன். அதான் நானும் சொல்றேன், ஹஜ்ரத் அவ்வளவு தக்குவா இல்லை எங்கிட்டார். என்ன உங்கள்கிட்ட தக்குவா இல்லைன்னா எனக்கு விளங்கலிங்களேன்னு சொன்னேன். தக்குவா இல்லைன்னா இது இல்லை, கஞ்சி காய்ச்சுற அளவுக்கு பொருளாதார வசதி இல்லைன்னு. அப்ப ஜனங்களுடைய புழக்க பாஷையில சகஜமா சொல்றாங்க, நமக்கு அவ்வளவு தக்குவா கிடையாதுங்க, ஏன்னா அவ்வளவு காசு கிடையாதுங்கன்னு அர்த்தம். அதாவது தக்குவாவுக்கு இவங்களா ஒரு அர்த்தம் வச்சுக்கிட்டோம். இப்ப நான் சொல்ற தக்குவா அதான், ஹக்கு தாலாவும் அவனுடைய திருத்தூதரும் எதை தக்குவா என்று சொன்னார்களோ அதை உங்களுடைய கல்வில உட்கார வைக்கணுங்கிறதுக்காக சொல்றேன். அதை கவனமா கேட்டு, நீங்க அல்லா இடத்துல மக்களுக்கு மத்தியில கண்ணியம் கொஞ்ச நாளைக்கு இருக்கும், அந்த கண்ணியங்களெல்லாம் நீங்க பார்த்துக்கிட்டு கவனிச்சுங்களா? இவனை கவுத்து அவன், அவனை கவுத்து அவன் பார்க்கிறோம் ஆட்சிகள்ல என்ன அந்த நாக்காளி இருக்கிற வரைக்கும் கண்ணியம், அதுக்கு பிறகு போச்சு. விளங்குச்சு. ரெண்டாவது அல்லாஹ் கொடுத்த உடமைகள் இருக்கிற வரைக்கும் கண்ணியம். என்ன மக்கள் கண்ணியப்படுத்துறான் காசு பணத்தை வச்சுட்டு சொன்னா அது அதுல ஏமாந்து போறது நம்மளுடைய முட்டாள்தனம். காசு இருக்குன்னு கண்ணியப்படுத்தும். அல்லாஹ் கொடுத்திருக்கிற உபகாரங்கள்ல ஒண்ணு போனாலே கேவலம் வந்து. அல்லாஹ் கொடுத்ததுல ஒரு நியமத்து குறைச்சா கண்ணியமே பறி போயிடுப்பா. ஒண்ணும் இல்லை. அல்லாஹு தாலா நம்ம அனைவரையும் சலாமத்தா பாதுகாத்து அல்லாஹ் ஆக்கிட்டான். மௌத்து வரைக்கும் சலாமத்தா ஆக்கிட்டான். அல்லாஹ் கொடுத்த பார்வை அல்லாஹ் வாங்கிக்கிட்டான். வழங்கிச்சுக்கிட்டான். மக்களுடைய வாயால அந்த குருட்டு பார்த்தாங்க, இந்த கண்ணை ஒஞ்சி போச்சுங்களா அந்த குருடன். இப்ப எவன அழகான வாசம் வாசனை வருது பாரு. விளங்குச்சுங்களா? இடையில கொஞ்சம் காதுக்கு இது போச்சு, ட்ரம் கிழிஞ்சு போச்சு. அந்த செவிட்டு பையங்க சங்கு வச்சு ஊதுனாலும் கேட்காது, தலைவலி எடுத்து போட்டு கத்தி கத்தி. அந்த செவிட எப்படி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ மரம் கட்டிக்கிச்சு இந்த லூசு. கண்ணியம் எப்படி போச்சு பாருங்க. அப்ப இப்ப இருக்கிற கண்ணியம் யாரால இருக்கு? இத்ரீஸ் ஹாஜியார். அல்லாஹ் கூட இருந்து இடைவிடாது அவன் தன்னுடைய சிஃபாத்துகளை உங்களுக்கு பிச்சை கொடுக்கறதுனால இந்த கண்ணியம் இருக்கு. ஆக இதெல்லாம் சின்ன ஒவ்வொரு சிஃபத்துகள். அல்லாஹ் கேட்கிற சக்தியை வாங்கினா செவிடங்கிற பேர், பார்வையை பிடுங்கினா குருட்டு பயங்கிற பேரு, கொஞ்சம் மரம் கட்டிக்கிட்டா லூசுங்கிற பேரு, வாய் ஊமையா போச்சு அந்த ஊமை பயங்கிற பேச்சு, கை கால் ஏதாச்சும் ஊனமா போச்சு அந்த நொண்டி பய வரதா இல்லைங்களா? இதெல்லாம் இதெல்லாம் வருது. சீக்கு பிணிகள் ஏதாகிலும் கொஞ்சம் கடுமையான சீக்கு பிணிகளை கொடுத்துட்டாங்க, அதை சொல்லி பழி பழிக்க ஆரம்பிச்சு எல்லாம் செய்வாங்க. கடைசியில ரூஹை பிடுங்கிவிட்டான் அல்லாஹ், ரூஹை கைப்பற்றிட்டான். என்ன பேர் வருங்க? மையத்து. அங்கே எந்த டைட்டிலும் இருக்காது. மையத்தை குளிப்பாட்டுங்க, மையத்தை தூக்குங்க, மையத்தை சந்த கஃன்ல வைங்க, மையத்தை பெட்டியில வைங்க, மையத்தை குழியில வைங்க, மையத்தை தான் பாக்கி எல்லாம் போயிடும். மீ மியத்தையில வந்து நிற்கும். விளங்குச்சுங்களா? இப்ப கண்ணியம் இருக்கிறது யாரால? உங்களை மக்களுக்கு மத்தியில கண்ணியம் அல்லாஹ் உட்கார வச்சிருக்கிறது யாரால? பாவா கண்ணியத்துக்கு சொந்தக்காரன் கூட இருக்கிறதுனால கண்ணியம் உங்கள்கிட்ட ஒட்டிக்கிட்டு இருக்குங்க. கண்ணியம் அடங்கலை யாருக்கு சொந்தம்? அல்லாவுக்கு சொந்தம். இன்னல் இஸ்ஸத்த லில்லாஹி ஜமியா, அல்லாவுக்கு சொந்தம். அவள அந்த இஸ்ஸத்துக்கு சொந்தக்கார அல்லாவை நீங்க கூட்டாளி பிடிச்சுக்கிட்டீங்க, அதனால கண்ணியம் உங்களுக்கு. பாவா பணக்காரர் கூட ஒரு ஏழை சேர்ந்து அப்படி விருந்துக்கு போயிட்டா கேட்ல ரெண்டு பேரும் நின்றுக்கிட்டு புரடி பிடிச்சி தள்ளுவான். இத்ரீஸ் ஹாஜியாருக்கு சோத்துக்கு சொல்லியிருக்கு, அவங்க கூட ஒரு ஏழை ஒட்டிக்கிட்டான். அதுல இத்ரீஸ் ஹாஜியார் அப்படி கையை பிடிச்சிட்டு உள்ள போனாங்க. அதுக்காக நீங்க அந்த மாதிரி ஆரம்பிச்சிடாங்க. ஏன்னா சாப்பாடுக்கு உங்களுக்கு சொன்ன இடத்துல நீங்க நாலஞ்சு பேரை சேர்த்து இழுத்துட்டு போறது ஜாயிஸ் இல்லை, ஒரு ஆளை இழுத்துட்டு போறது கூட ஜாயிஸ் இல்லை. இருலோக ரட்சகர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வீட்டுல விருது கொடுத்தாங்க, கூட ஒரு ஆள் பின்னாலேயே போயிட்டு இருந்தான். சர்க்காரோ கருணை உள்ளே படைத்தவர்கள். ஆனா வீட்டுக்கு போய் சேர்ந்த உடனே, விருந்து கொடுத்த வீட்டுக்கு போய் சேர்ந்த உடனே வீட்டுக்காரரை கூப்பிட்டு சொன்னாங்க, இந்த மனிதர் இந்த மனிதரை நான் அழைச்சிட்டு வரேன், நீங்க எனக்கு தாவத்து கொடுத்தீங்க, நான் சாப்பிட வந்திருக்கிறேன், இவர் என் பின்னாலே வந்துட்டார், அவரை திரும்பி போங்கன்னு நான் சொல்ல இல்லை, ஆனா நான் அழைச்சிட்டு வந்துட்டேன்னு நீங்க நினைக்கவும் கூடாது. அதுக்காக நான் உண்மையை சொல்லிவிட்டேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தாலும் அவரை அழைச்சிக்கலான்னு சொன்னாங்க. யார சொல்லுன்னா உங்க பின்னால வந்தவரை நான் எப்படி அனுப்புவேன் அவரை அழைச்சிக்கிட்டேன். இப்ப அந்த அடிப்படையில இத்ரீஸ் ஹாஜியாரு கூட பேசிக்கிட்டே வந்து நுழையிறாரு. அப்ப ஹாஜியாருக்கு ரொம்ப பிரியமானவரா தானே இருக்குங்கிற காரணத்தினால அப்படி உள்ள எடுத்துக்கிறா பாருங்க. இல்லைன்னா கேட்ல ரெண்டு பேரும் ரெண்டு கருத்தா கொடுப்பான், இருக்கா பத்திரிக்கை தாவத்துக்கு சொல்லியிருக்கா சீட்டு இருக்கா. அப்போ கண்ணியவான்களுடனே சேர்ந்தால் கண்ணியம், கேவலத்துக்குரிய வஸ்துக்களுடனே சேர்ந்தா கேவலம், இழிவு சூழ்ந்துக்கும். அவ கண்ணியத்துக்குரியவன் அல்ல, அவனை கூட வச்சுக்கோங்க. நீ எங்க போனாலும் ஒண்ணுல ஹக்க பாக்கிறவன் என்ன உன்னை கேவலம் எப்படி பார்ப்பான்? உன் கூட நீ ஹக்க வச்சுக்கிட்டா உன்னை பார்க்கிறவன் அல்லாஹு தாலா உன்னை கண்ணியமா பார்க்கும்படியா அல்லாஹ் அவனை ஆக்கி போடுவான். அவன் உங்களை கேவலமாக பார்க்க அவனை அல்லாஹ் விட மாட்டான். ஏன்னா அவனுக்கு பார்வையை கொடுத்தவன் அல்லாஹ், உங்க கூட இருக்கிறவன் அல்லாஹ். அவனுக்கு உங்க பேர்ல முஹப்பத் இருந்து தோழமை உண்டாயிட்டான், நீங்க அல்லாஹ்வுக்கு நல்லடியானா போயிட்டா அல்லாஹு தாலா உங்களை பார்க்கிறவன் கண்ணியமா பார்க்கபடி ஆக்கி. நீங்க முரீது வாங்கின சில பேர் இன்ஜினியர்ஸாக கேட்டு பாருங்க, ரொம்ப ஆபீஸ்ல ஹையர் அதிகாரிகள் மேலதிகாரிகள்லாம் மட்டமா பார்க்குற பையெல்லாம் இப்ப எப்படி பார்க்கறான்னு கேட்டுப்பாங்க. என்ன நீங்க உள்ள அல்லாஹ் வச்சுட்டு போங்க, உங்களை எப்படி பார்க்கறான்னு அவன் பாருங்க. அவன் பார்வையை அல்லாஹ் மாத்தி போடுவான். அவன் இருக்கிறது சரி ஹாசில கலாம்.